மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல என்ன அப்படின்றத விட டெல்லிக்கு வந்து எடப்பாடி அவர்கள் புறப்பட்டு போனதுல, ஸோ அரசியல் என்ன அப்படின்றத விட டெல்லிக்கு எடப்பாடி வந்து கிளம்பி போனதுலேருந்து ரிட்டர்ன் வந்த வரைக்கும் பயங்கரமான விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அவங்க இதை பேசுனாங்க, அதை பேசுனாங்க, கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அடுத்து அவங்க தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் புகஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ கரெக்டா என்ன நடந்தது?
அதாவது டெல்லிக்கு வந்து அமித்ஷாவை பார்க்க சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லாம ஒரு மறைமுகமாவே பிளான் பண்ணி போயிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ம் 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 ம்
நிறைய பேர் கேட்டது கூட நாங்க வந்து AIADMK அலுவலகத்தை வந்து பார்வையிடுறதுக்கு தான் போறேன், பெருசாலாம் ஒன்றும் போல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா. ம்
ஆனா அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷாவை சந்தித்துட்டு வந்துட்ட பிறகு நான் எதுக்காக சந்திச்சேன் அப்படின்னு சொன்னாருன்னா, மக்கள் நலனுக்காக நான் போய் சந்திச்சேன், இங்க நடக்கிற சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு போனேன், அப்புறம் டாஸ்மாக் விவகாரத்தை பத்தி பேச போனேன், தொகுதி மறுவரையை பத்தி பேச போனேன், அதே போல வந்து மும்மொழி கொள்கை விஷயமா நான் போனேன், தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தரணும், அழுத்தம் கொடுக்கறதுக்காக நான் போனேன் அப்படின்னு சொன்னார்.
ம் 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 மும்மொழி கொள்கை. ம் ம்
இதை வெளிப்படையா சொல்லிட்டே போயிருக்கலாமே, நல்ல பேர் கிடைச்சிருக்குமே இவருக்கு.
ஆமா. ம்
இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டு நலனுக்காக இவர் போறாருன்னா, ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவரா தமிழ்நாட்டுல செயல்படுகிற நானு மேலிடத்துல போயிட்டு ஆளும் பாஜக கிட்ட வந்து நான் என்ன பண்ணேன், தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தாங்க, மும்மொழி கொள்கை விஷயத்தை நீங்க வந்து கைவிடுங்க, தொகுதி மறுவரையில நீங்க எங்களுக்கு கொஞ்சம் பாரபட்சம் காட்டாதீங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக நான் பேச போனேன்னு சொன்ன edappadi palanisamy தாராளமா பொது வெளியில சொல்லிட்டு போயிருந்தா எல்லாருமே ஒரு வாழ்த்தி இருப்பாங்க, எல்லாருமே ஒரு வரவேற்பு கொடுத்திருப்பாங்க.
ம் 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 ஆமா. ம்
பரவாயில்லப்பா, ஆளுங்கட்சி செய்யலானா கூட பிரதான எதிர்கட்சியா நின்று அவர் என்ன பண்றாரு, மக்கள் நலனுக்காக தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கிறாரு அப்படின்ற ஒரு நல்ல பேர் அவருக்கு என்ன பண்ணிருக்கோம், கிடைச்சிருக்கும்.
ம் ஆமா. ம்
ஆனா இவர் வந்து நான் அங்க வந்து அமித்ஷாவை சந்திக்கே போல, என்னுடைய கட்சி அலுவலகத்தை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமா என்ன பண்ணிருக்காரு, அமித்ஷாவை போய் சந்தித்துட்டு வந்திருக்காரு.
ம்
அமித்ஷா போய் சந்தித்துட்டு வந்துட்டு இவரு எந்த வாய்ஸும் கொடுக்கலன்னா கூட அமித்ஷா ட்வீட் மூலியமா ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துறாரு.
ஆமா.
நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி என்ன பண்ணும், 2026 ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைஞ்சோன்னே பாத்தீங்கன்னா மது வெள்ளமும் ஊழல் புயலும் என்ன பண்ணும், விரட்டி அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெறுது.
ம்
இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குன்னே ஒரு குழு ஒண்ணு போடுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்து, ஸோ இந்த விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா edappadi palanisamy கிட்ட வந்து என்ன பண்ணிச்சுன்னா ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்றத வெட்ட வெளிச்சமா காட்டுது.
ம்
இது முழுக்க முழுக்க வந்து சுயநலத்துக்காக போயிட்ட சந்த கூட்டம் தான் கண்டி, ஆலோசனை கூட்டமாக கண்டி, மக்கள் நலனுக்காகவோ தமிழ்நாட்டு நலனுக்காகவோ இவர் பண்ணவே இல்லை அப்படின்றது வெட்ட வெளிச்சமாகுது.
ம்
இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அவருக்கெல்லாம் வந்து தூக்கி அடிக்கிறதுலாம் பெரிய விஷயமே இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க அமித்ஷாக்கு ஒரு விபூதி அடிப்பாரு.
ம்
ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சசிகலாவே தூக்கி அடிச்சவரு, சசிகலாக்கே விபூதி அடிச்சவரு அமித்ஷாவுக்கு அடிக்க மாட்டாரு.
ம் ம்
என்ன விஷயம்? ஒண்ணு இல்லைங்க, ஒரு சில பல காரணங்களாலதான் போய் சந்திச்சிருக்காரு.
ம்
முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சம்பந்தி விவகாரம், அவருடைய பையனுடைய விவகாரம், அதுவும் இல்லாம முன்னாள் அமைச்சர்களுடைய விவகாரம், அதே போல இரட்டை இலை சின்ன விவகாரம், பொதுச் செயலாளர் விவகாரம். இந்த விவகாரத்துக்காக தான் போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. அப்படியே என்ன பண்ணுவார்னா, இப்போ வந்து நீங்க இரட்டை இலை சின்னம் எடுத்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம்.
அதனாலே என்ன பண்றாருன்னா, இரட்டை இலை நம்ம விட்டு போகக்கூடாது அப்படின்னு. பொதுச் செயலாளர் பதவி என்ன அப்படின்னா, செங்கோட்டையனை தலையிடமா வச்சு பொதுச் செயலாளர் பதவியை வச்சு AIADMK ஒன்றிணைக்கணும் அப்படின்னு பாஜக திட்டம் போட்டிருக்கு.
ம்.
அது ஒரு விவகாரம். இன்னொன்னு, தன்னுடைய சம்மந்தி வீட்டுல ரைடு நடத்ததுனால கிட்டத்தட்ட 1000 கோடி கிட்ட வரி ஏய்ப்பு செய்திருக்காங்க.
ம்.
அதுக்கான டாக்குமெண்ட் எல்லா ஃபைலும் வந்து என்ன பண்ணிருக்கு, அமித்ஷா டேபிள் மேல இருக்கு.
ம்.
இது போக தன்னுடைய மகன் மிதுன் அவருடைய கேஸ் வழக்குகளும் அந்த டிரான்சாக்சன் வழக்குகளும் இருக்கு, அதுவும் இருக்கு.
ம்.
இது போக மாஜி அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, வீரமணி, அப்புறம் வந்து விஜயபாஸ்கர் போன்ற எல்லா அமைச்சருடைய ஃபைலும் வந்து எல்லாமே ரெடியா இருக்கு. ஸோ இந்த விவகாரத்துல வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை பாஜக எடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போய் சந்திச்சிருக்காரு கண்டி, மற்றபடியெல்லாம் இல்ல. இந்த சந்திப்பு என்னன்னா, இது எல்லாமே தன்னுக்குள்ள வந்துட்ட பிறகு எல்லாமே நமக்கு இப்ப இரட்டை இலை சின்னம் வந்துருச்சு, பொதுச் செயலாளர் பதவி வந்து இந்த பிளான் எல்லாம் விட்டுருவாங்க, இரட்டை இலை சின்னம், இந்த அடுத்த கட்ட அந்த அமலாக்கத்துறை, இடி, தேர்தல் ஆணைய வழக்கு, இதெல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோல்ல வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பாஜகவுக்கு விபூதி அடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்னு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பிளான்ல தான் edappadi palaniswami இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்க, தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
ம்.
உண்மையில சொல்ல போனா இது edappadi palaniswami போடுற மாஸ்டர் பிளான் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த மாதிரி பாஜக கூட கூட்டணி வச்சு அதுக்கப்புறம் நல்ல சுகம் கண்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்க.
ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னா, பாஜக என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து மாநில தலைவரா வந்து என்ன பண்ணுவோம், Annamalai, இப்ப Annamalai நீங்க வந்து எடுக்கக்கூடாது, மாத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
ம். ம்.
அதே போல கட்சியில வந்து என்ன பண்ணி நீங்க வந்து ஓபிஎஸ் சசிகலா வந்து நீங்க சேர்த்துக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னா நீங்க வேண்டாம்னு சொல்றீங்களா, நாங்க எங்க கூட வச்சுப்போம், நீங்களும் வந்து என்ன பண்ணக்கூடாது, அவங்கள வந்து எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இதுல ஒரே ஒரு விவகாரம் தான், பாஜக கூட கூட்டணி AIADMK எப்பவுமே வைக்காது அப்படின்றதுல நிறைய பேர் என்ன பண்றாங்க, கடிக்கிறாங்க.
ம்.
நம்மளும் அப்படிதான் சொல்றோம். ஏன்னா பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் பாஜக உள்ள கொண்டு வரும். இப்போ அவங்க AIADMK கூட கொண்டு வரலனாலும் பாஜக கூட்டணி அப்படின்னு வரும்போது எல்லாரும் ஒரே மேடையில இருக்கிறதுக்காக ஒரு வாய்ப்புகள் வரும். அப்ப சசிகலா இருப்பாங்க, ஓபிஎஸ் இருப்பாங்க, எடப்பாடி இருப்பாரு, டிடிவி தினகரன் இருப்பாரு, பாஜக எல்லா தலைவர்களும் இருக்கும் பொழுது அங்க எடப்பாடிக்கு ஒரு நெருடலை தான் வரும்.
ம்.
அது வந்து edappadi palaniswami அதை ஏத்துக்க மாட்டாரு அப்படின்றதான் நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
சோ இதனாலேயே பாஜக கூட ஒரு கூட்டணி வைக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுது. இது போக பாதிக்கு பாதி சீட்டு, 117 சீட்டு நீங்க வச்சுக்கோங்க, 117 சீட்டு நாங்க வச்சுக்கிறோம். இந்த 117 சீட்டு எங்க கூட வர கட்சிகளுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், சேர்த்துப்போம். ஆனா உங்க கூட நீங்க வந்து என்ன பண்ணு, நீங்க யார் யாருக்கு கொடுக்கணுமோ அந்த 117 சீட்டு நீங்க கொடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 117 சீட்டுன்றதுதான் இங்க இடிக்குது. 117 சீட்டு அதிமுகவை நம்பி வரவங்களுக்கு கொடுக்க முடியாது, கம்மியாவும் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சி தான் AIADMK சார்பா இருக்குது. அந்த கட்சிக்கு வந்து நீங்க அதிகமா சீட்டு கொடுக்கணும் அப்படின்றதான் ஒரு பேர்.
ம்.
குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு 40 சீட்டுனா கொடுக்கணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்ப்பாங்க. இந்த 117 40 போயிருச்சுன்னா edappadi palaniswami மெஜாரிட்டி கம்மியாகும். ஏன்னா அது அரிதி பெரும்பான்மையோட வின் பண்ணாதான் எடப்பாடிக்கு ஒரு பெரிய ஒரு பவர் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஸோ இந்த விவகாரம் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்துதான் edappadi palanisamy இப்போதைக்கு தற்காலிகமா AIADMK கதவை போய் தட்டியிருக்காரு. முழுக்க முழுக்க சுயநலத்துக்காக தான் போய் தட்டியிருக்காரு. இந்த விவகாரம்லாம் வந்துச்சுன்னா இப்போ வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா AIADMK வந்து என்ன பண்ணா பாஜகவை பகச்சின்னு வெளியேறும்.
ஆமா.
அப்ப பாஜக வந்து இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்கன்னா அரசியல் பழிவாங்க எண்ணத்துலதான் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பேர் மேல ஒரு கெட்ட செய்திகள் ஒண்ணு போவோம், ஒரு இமேஜ் ஒன்று போவோம்.
ம். ம்.
பரவாயில்ல, என்னப்பா இது AIADMK எப்படி பழி வாங்குறாங்களே பாஜக, நம்ம பாஜக மோசம் அப்படின்ற ஒரு நிலைமை ஒரு இமேஜினை கிரியேட் ஆகும்.
ம்.
அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நடவடிக்கைலாம் எடுக்க மாட்டாங்க. அப்போ ஆட்சிக்கு நம்ம வந்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா அப்ப நம்ம வச்சுக்கலாம் கன்ஃபார்மா AIADMK வந்து பாஜக கூட்டணி வைக்காது அப்படின்ற ஒரு கருத்து தான் வந்து என்ன பண்ணுது முழுக்க முழுக்க நிலவுது. இது வந்து இப்போதைக்கு அதாவது நெருக்கத்தில் இருக்கிற edappadi palanisamy இந்த கேஸ் விஷயம், அமலாக்கத்துறை விஷயம், சிபிஐ விஷயம், அதே போல தேர்தல் ஆணைய விஷயம், இந்த மூன்றுத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு பாஜக காலில் போய் விழுற மாதிரி நடிச்சிருக்காரு கண்டி பாஜக காலில் முழுமை விழ மாட்டாரு அப்படின்றதான் நிறைய பேர் கருத்து சொல்றாங்க.
ம். ம். சரி, இப்படி வந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அமித்ஷா அண்ட் எடப்பாடி இவங்க ரெண்டு பேரோட சந்திப்புல Annamalai வந்து ஏதோ பயந்து ஆட்டம் கண்டிருக்கிறதா அது ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. சோ அது எந்த அளவுக்கு உண்மை, அது என்ன விஷயம்?
ஆமா, அதாவது edappadi palanisamy அமித்ஷாவை சந்திக்கும் போது கோரிக்கை வைத்திருக்கு, சில கோரிக்கைகளை வைத்திருக்கு. நாங்க கூட்டணிக்கு வர்றதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா கூட்டணிக்கு வந்தா எங்களுக்கு சில பல கண்டிஷன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
என்ன கண்டிஷன் பாத்தீங்கன்னா, முதலாவது மாநில தலைவரை நீங்க மாத்தணும்.
ம்.
அதே போல இந்த கூட்டணி விவகாரத்தை பேச்சுல வந்து மாநில தலைவருடைய தலையீடு இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்.
ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருந்ததுனாலயா?
ஆமா, ஆல்ரெடி ஏற்கனவே இவங்ககிட்ட பிரச்சனை இருந்ததுனால Annamalai வந்து அவ்வளோ வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த நிலையில இல்ல, அவர் ஒரு பெரிய அரசியல்வாதி இல்ல, அவருக்கு எப்படி பேசணும் ஏது பேசணும்னு அவருக்கு தெரியவில்லை.
ம். ம். இல்ல. ம். ம்.
அதனால வந்து அவரை மாநில தலைவரா இருக்கக்கூடாது, கூட்டணி விவகாரத்திலும் அவர் வந்து தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை வந்து edappadi palanisamy என்ன பண்ணியிருக்காரு, அமித்ஷா கிட்ட வச்சிரு.
ம். ம்.
இது போக நீங்க ஓபிஎஸ் சேர்த்துக்கோங்க, டிடிவி தினகரன் சேர்த்துங்க, சசிகலாவை சேர்த்துக்கோங்க, இந்த மாதிரி எங்களுக்கு எல்லாம் விஷயம் வந்து நீங்க கொடுக்க கூடாது அப்படின்ற விஷயத்தை அவர் முன் வச்சிருக்காரு.
ம். ம்.
இதை பரிசீலனை பண்ண அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி ஓகே, நீங்க சொல்ற மாதிரி நீங்க தான் முதல்வர் வேட்பாளர், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல, நீங்களே முதல்வர் வேட்பாளரா இருங்க, அதுல எங்களுக்கு எந்த வித மாற்று கருத்து இல்ல.
ம்.
ஆனா அதே சமயம் நாங்க பாஜக தலைவரை மாத்துவோம், மாத்திக்க மாட்டோம், அது எங்களுடைய விஷயம், நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க எங்க கூட்டணியில், அதாவது எங்களை நம்பி இருக்கிற சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்க்கு நாங்க எப்படி வேணாலும் சீட்டு கொடுத்துப்போம், அதையும் நீங்க கேள்வி கேட்டிருக்க கூடாது, அதுக்குள்ளே நீங்க வரக்கூடாது அப்படின்ற ஒரு விவகாரத்தை அழுத்தம் திருத்தமா இந்த ரெண்டு பாயிண்ட் முன் வச்சிருக்காரு.
ம். கேட்கக்கூடாது. ம்.
இது போக Annamalai யை கூப்பிட்டு என்ன பண்ணிருக்காங்க, விசாரணை பண்ணிருக்காங்க. தான் நம்மளுக்கு செய்திகள் வருது.
ம்.
என்ன மாதிரி தகவல் வருதுன்னா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க பாஜக தலைவர் மாத்திர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு, Annamalai யுடைய போக்கும் மேலிடத்துல அவ்வளவு விரும்பல அப்படின்ற ஒரு செய்திகள் தான் வருது.
ம். ம். ம்.
ஆனா இங்க மாநிலத்துல Annamalai தான் தொடரணும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறதுனால பாஜக தலைவர்கள் மேல இருக்கிற பாஜக தலைவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா சில பல ஆலோசனைகளில் ஈடுபட்டிருக்காங்க. நம்மளுக்கு தகவல் வருது. இப்ப பொன்னாரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, வானதி சீனிவாசனை, தமிழிசை சவுந்தரராஜனை, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. Annamalai யை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது அங்க சில பல விஷயங்கள் நடந்திருக்கு. அமித்ஷா வந்து Annamalai யை கடிந்து கொண்டார் அப்படின்ற செய்தியும் நம்மளுக்கு பரவலா வருது.
ம்
இதுல இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, அமித்ஷா அவர்கள் Annamalai கிட்ட கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபரா பேசி இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி அடுத்தது வரக்கூடாது, AIADMK ஆட்சி தான் வரணும், அதாவது நம்மளுடைய ஆட்சி தான் அங்க வரணும், நம்ம கூட்டணி ஆட்சி தான் அங்க வரணும்.
ம்
அதுக்கு நீ இடையில இருக்காத, நீங்க வந்து கொஞ்சம் தள்ளி போங்க, நீங்க வந்து என்ன பண்ணுதீங்க, மாநில தலைவர் நீடிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை, இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா இது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்ததாகவும் டெல்லி வட்டாரங்கள் நம்மளுக்கு தகவல் தருது.
ம்
இதனாலதான் வெளியில வந்து Annamalai அவர்கள் பேசுன தோரணையும் வந்து சரியில்லை, அவருடைய முகபாவனையும் சரியில்லை. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சாதாரண தொண்டனா வந்து நான் பண்றேன், பணியாற்றுறேன், எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது, எனக்கு மக்கள் நலன் தான் முக்கியம், பாஜக அடுத்த கட்ட லெவலுக்கு போகணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம், நான் மாநில தலைவராக தான் இருப்பேன் அப்படின்றதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். எனக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொண்டனா இருந்து நான் வேலை செய்யறேன், அதுல எனக்கு எந்த வித பிரச்சனை இல்லை, மக்கள் நலன் தான் முக்கியம், எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், திமுக ஆட்சி கட்டில இருந்து இறக்கிட்டு மக்கள் நலன்ல நாங்க வந்து உன்னிப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் வந்து இறங்கி வரேன் அப்படின்ற மாதிரி செய்திகளும் சொல்லியிருக்கு.
ம் ம்
இது எதை காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக, அதாவது edappadi palaniswami கூட கூட்டணி வச்சு எனக்கு ஒரு இடையூறு வந்து நான் கட்சியை ராஜினாமா பண்றேன், அது ஆட்சி நான் தலைவர் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொன்ன Annamalai அவர்கள் இப்ப இறங்கி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட கூட்டணிகள் உருவாகிருச்சு. அமித்ஷா கிட்ட edappadi palaniswami வச்ச கோரிக்கையில முதல் கோரிக்கை Annamalai அவர்கள் தலைவராக தொடரக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கை.
ம்
இந்த கோரிக்கையை பாஜக பரிசீலனை பண்ற விதமா இப்போ பாஜக தலைவர் Annamalai பதவியிலிருந்து விலகிறதுக்காக ஒரு செய்திகள் வந்திருக்கு. இது இப்படியே தொடருமா தொடராதா, என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. Annamalai வந்து அவரோட பதவியை விட்டு கொடுக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பா வந்து பாஜகவுல இருக்கவங்களும் அப்படிதான் நினைப்பாங்க. ஸோ இதுல ஒரு பெரிய போர் நடக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே கன்ஃபார்மா தெரியுது. ஆனா Annamalai ஏதோ ஒரு மாஸ்டர் பிளானோட இருக்கிறதாவுமே ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அது என்ன நியூஸ்?
ஆமா, பாஜகல அடுத்தடுத்து போயிட்டு என்ன பண்றாங்க, அமித்ஷாவை சந்திக்கிறாங்க.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு Annamalai போய் சந்திச்சாரு, அதுக்கப்புறம் பொன்னார் போய் சந்திச்சிருக்காரு.
ம்
சோ ஒரு மாநில தலைவரா Annamalai வந்து தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. மாநிலத்துல நடக்கிற ஒரு அரசியல் சூழ்நிலை, கூட்டணி சூழ்நிலை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருத்து வச்சிருக்காரு.
ம்
பொன்னாரை கூப்பிட்டு என்ன பண்ணிருக்காங்க, விசாரணை பண்ணிருக்காங்க.
ம்
பொன்னாரையும் கூப்பிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஆலோசனை பண்ணிருக்காங்க.
ம்
அடுத்ததா யாரு தலைவரை கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு பேச்சுகள் வந்து அடிபட்டிருக்கு.
ம் ஆமா.
நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, Annamalai வந்து வெளியே வந்து அமித்ஷாவை சந்தித்துட்டு வெளியே வந்து நான் வந்து தொண்டனா கூட இருக்கிறதுக்கு நான் வந்து பிரியப்படுகிறேன், தளம் என்ன சொல்லுதோ அது நான் கீழே கட்டுப்படுவேன், நான் தலைவராக தான் இருப்பேன் அப்படின்னு நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கருத்து சொன்னார்ல.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் தலைவர் பதவிக்கு இங்க யார் எலிஜிபிளா இருக்கா அப்படின்னு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனை டெல்லியில முகாமே போட்டாரு.
ம்
நான் வந்து தலைவர் பதவி வாங்கின்னு வராத இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அங்க தலைவர் பதவிக்கு அவரு ரெடியா இருக்கிறார்.
ம்
ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் அக்காவை போடலாம். வானதி சீனிவாசன் அக்காவுக்கு வந்து டெல்லியில பயங்கர செல்வாக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனோம்னா டெல்லி முதலமைச்சரா இருக்காங்கல்ல, அவங்களையே வந்து வானதி சீனிவாசன் அக்கா சொல்லிதான் அவங்கள டெல்லி முதலமைச்சரா அவங்கள வந்து போட்டாங்க அப்படின்ற கருத்து வந்து என்ன பண்ணிருக்கு, நிலவிட்டு இருக்கு.
ம்
சோ வானதி சீனிவாசன் அக்காவையும் தலைமையிடத்துக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. உங்களுக்காக நான் கவர்னர் பதவியில ராஜினாமா பண்ணிட்டு வந்தேன், மக்களவை தொகுதியில நின்று நான் தோத்தேன், உங்களுக்காக தான் நான் எல்லாமே பண்ணேன், அதனால நீங்க என்ன தலைவரா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவையும் என்ன பண்றாங்க, முன்னிறுத்துறாங்க. இதுல பாஜக எப்படி இதை வந்து கையாள போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா ஒரு ஆளை மாநில தலைவரா போட்டுட்டு இந்த 2026 சட்டமன்ற எலெக்ஷனை சந்திக்கிறதை விட ஆல்ரெடி தெரிந்த ஒரு முகமா போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்றதுலதான் இந்த பேர் லிஸ்ட்ல யாரா இருக்காங்க அப்படின்னா பொன்னார், நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் அக்கா, நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, இவங்கெல்லாம் இருக்கிறதா நம்மளுக்கு செய்திகள் வருது.
எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணலாம். ஆமா. ம். ம். தமிழிசை அக்கா.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்.
நம்ம Annamalai அண்ணா என்ன பண்ணிருக்காரு, நீங்க சொன்ன மாதிரி மாஸ்டர் பிளான் ஒண்ணு போட்டிருக்காரு சொன்ன பார்த்தீங்களா. அவரு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பாஜகல நல்ல தலைமையில பணியாற்றி இருக்காங்க, அவங்க தலைவரா இருந்து நல்லா பணியாற்றிருக்காங்கன்னா ஒண்ணு என்ன பண்ணுவாங்க, எம்பி ஆக்கி என்ன பண்ணுவாங்க, மினிஸ்டர் பதவி கொடுப்பாங்க, இல்லாட்டி ஆளுநர் பதவி கொடுப்பாங்க.
ம். ஆமா.
இப்ப இல கணேசன் அவங்களெல்லாம் பார்த்து சிபி ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் கூட பாத்தீங்கன்னா நீங்க ஆளுநரா பதவிட்டாங்க. இப்ப எல் முருகனை வந்து பாத்தீங்கன்னா மத்திய இணையமைச்சர் ஆக்கியிருக்காங்க.
ம். ம்.
சோ Annamalai யை வந்து என்ன பண்ணிருக்கணும், மத்திய இணையமைச்சர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கிறதாகவும், இல்லாட்டி ஆளுநரா ஆக்கிடணும் அப்படின்ற ஒரு பிளான் இருக்காங்க.
ம்.
ஆனா இதுக்கு Annamalai அண்ணன் ஒத்து வரலையா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு. நீங்க என்ன ஒரு சாதாரண ஒரு உறுப்பினரா கூட வந்து வேலை செய்ய சொல்லுங்க, நான் வேலை செய்யறேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து கோயம்புத்தூர் தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில இவர் வந்து எலெக்ஷன்ல நின்று கணிசமான ஓட்டுகளை வாங்கி ரெண்டாம் இடத்துல வந்தார்.
ம்.
குறிப்பா கோவை வடக்கு தொகுதியில இவருக்கு அதிகமான வாக்குகள் வந்தது.
ஆமா. ம்.
என்ன பண்ணிருக்காரு, எல்லா டேட்டா பேஸும் எடுத்து கொடுத்திருக்காரு தலைமையிடத்துல.
ம்.
ஸோ அதனால வந்து நீங்க பாத்தீங்கன்னா, ஸோ எனக்கு நீங்க வந்து அந்த கோவை வடக்கு தொகுதியில எம்எல்ஏ பதவி நிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு நீங்க கொடுக்கணும். ஏன்னா AIADMK ஓட்டு எனக்கு வந்துருச்சுன்னா கன்ஃபார்மா நான் ஜெயிச்சிருவேன், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல.
ம்.
2020 நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நான் ரெண்டாவது இடத்துல வந்தேன். ஓவரால் கோயம்புத்தூர்லயே நான் ரெண்டாவது இடத்துல வந்தேன். அதுல எனக்கு அதிகமா ஓட்டு வந்தது வந்து கோவை வடக்கு தொகுதியில தான். இப்ப AIADMK ஓட்டு எனக்கு வந்துச்சுன்னா நிச்சயமா அந்த இடத்துல நான் ஜெயிப்பேன், சட்டமன்றத்துக்குள்ள போயிருவேன் அப்படின்ற ஒரு கணக்கு போடுறதா நம்மளுக்கு தகவல் வருது.
ம். ம்.
இப்ப அந்த தொகுதியில யார் எம்எல்ஏவா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா AIADMK வை சேர்ந்த அம்மன் அர்ஜுன். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பினாமியை கூட நீங்க வச்சுக்கலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து edappadi palaniswami கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருக்காரு. இவர் இந்த தொகுதியில இருக்கிறதுனால AIADMK திரும்பவும் அந்த தொகுதியை வந்து அம்மன் அர்ஜுனுக்கே கொடுக்கறதா இல்ல கட்டி பாஜகவை சேர்ந்த Annamalai அவர்களுக்கு கொடுக்கறதா அப்படின்ற ஒரு சண்டையில வரும். இது போக edappadi palaniswami என்ன சொல்றாருன்னா, தலைவரா இருக்கும் போதே இவருடைய குடைச்சல் நம்மளால தாங்க முடியல, இப்ப எம்எல்ஏவா வந்து உள்ள வந்து உக்காந்துட்டாருன்னா பயங்கர குடைச்சலா இருக்கும், அதனால இவர் இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கணக்கு போடுறாராம்.
ம்.
Amit Shah அவர்கள் என்ன பிளான் போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Annamalai எம்எல்ஏவாக்கிட்டு உள்ள அனுப்பிட்டு இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா துணை முதலமைச்சர் பதவி கேட்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல அவங்க இருக்காங்களாம்.
ம்.
மேபி துணை முதலமைச்சர் பதவி Annamalai க்கு வந்துருச்சுன்னா அடுத்த கட்ட லெவல் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்சி அமைக்கிறது அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் வரும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நிறைய மாநிலங்கள்ல இவங்க துணை முதலமைச்சரா இருந்து எந்த அளவுக்கு அந்த ஆட்சியை உடைச்சி இவங்க ஆட்சியை கைப்பற்றிருக்காங்க அப்படின்ற வரலாறுலாம் நம்மளுக்கு ஏகப்பட்ட வரலாறுலாம் இருக்கு.
ம். ஆமா. ம்.
இப்ப பீகார்ல, மகாராஷ்டிரால, ஸோ இந்த மாதிரி மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா பாஜக எந்த அளவுக்கு உள்ளடி வேலை பார்த்து ஆட்சியை கைப்பற்றி இருக்கு அப்படின்றத நம்ம வந்து கண்கூடா பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமா. ம்.
ஸோ அந்த விவகாரத்தையும் இங்க நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை AIADMK கூட கூட்டணி வச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைஞ்சு பாஜக தலைவர் Annamalai அவர்கள் எம்எல்ஏவை உள்ளே போயிட்டு துணை முதலமைச்சர் பதவி வாங்கிட்டாங்கன்னா அடுத்து AIADMK அவங்க வந்து என்ன பண்ணணும், அந்த சீட்ல இருந்து இறங்கணும்.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்க, இவங்க தான் முதலமைச்சரா இருப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய மாஸ்டர் பிளான Annamalai அவர்கள் போட்டிருக்காங்க.
ம்.
இதற்கு Amit Shah அவர்களும் இசைவு தெரிந்ததுக்காக நம்மளுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. இது எந்த கட்டத்துல முடியும் அப்படின்றதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ம்.
இதற்கு தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், நமக்கு வந்து இப்போ AIADMK பாஜக கூட்டணி உறுதியாகி இருக்கு அப்படின்ற செய்திகள் வந்திருக்கு. இருந்தாலும் edappadi palanisamy சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இருக்கும். நாளை பின் AIADMKவே காணாம போயிருவோம், நம்மளே காணாம போயிருவோம், அதனாலே பாஜக கூட கூட்டணி வைக்க கூடாது.
ம்.
இப்போதைக்கு கிரீன் சிக்னல் காட்டியிருக்காரா edappadi palanisamy, அது முழுக்க முழுக்க சுயநலத்துக்காக தான்.
ம்.
இந்த கேஸ் விவகாரம், இந்த தேர்தல் ஆணைய விவகாரம், நீதிமன்ற விவகாரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் நமக்கு பக்கம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு டாட்டா காமிச்சிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இருக்காங்க. ஸோ 2026 AIADMK, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, இன்னும் சில பல கட்சிகள், பாமக, இவங்க கட்சிகளெல்லாம் சேர்த்து நம்ம கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் edappadi palanisamy இருக்காராம். என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க என்ன ஆகும்னா எப்படி வேணாலும் காட்சிகள் மாறலாம், ஆட்சிகளும் மாறலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஆமா.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
ஸோ கண்டிப்பா வந்து இந்த AIADMK பாஜக இவங்களோட கூட்டணி யாருக்கு வந்து பலமா இருக்க போகுது, யாருக்கு பலவீனமா அமைய போகுது அப்படின்றது நமக்கு வந்து கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். பட் பலமாக்குறதா இருந்தாலும் சரி, பலவீனமாக்குறதா இருந்தாலும் சரி, இது வந்து மக்களாகிய நம்மளோட கையில தான் இருக்கு. ஸோ நம்மளை வச்சுதான் இது எல்லாமே இருக்கு, நம்ம போட போற அந்த ஓட்டுல தான் இருக்கு. ஸோ நம்ம தான் அவங்களுக்கு ஒரு சரியான பாடம், யாரு சரி யாரு தப்பு அப்படின்றது இது எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அரசியல் நிகழ்வோட இன்னைக்கு இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.